Kanchipuram மாவட்டம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஏனாத்தூர் பகுதிக்கு உட்பட்ட மீனாட்சி மருத்துவமனை எதிரில் உள்ள எம் எம் கிராண்ட் மஹாலில் தமாக கட்சியின் சென்னை மாநில விவசாய அணி தலைவர் தென்னேரி பச்சா ஆர்.பாபு நாயுடு இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் ஜி கே வாசன் மணமக்களான சிவராம், அபிஷா ஆகியோரை ஆசீர்வதித்து திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தலைவர் மலையூர் புருஷோத்தமன், உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பாபு, மூத்த வழக்கறிஞர் G we Mathiyazhagan, Walajabad Annapoorna hotel நிறுவனர் வேலாயுதம், மண்டல இளைஞர் அணி பொதுச் செயலாளர் யுவகுமார், மாவட்ட மாணவர் அணி தலைவர் பிரதீப், மாநகர இளைஞர் அணி தலைவர் விக்டர் விக்கி, வர்த்தக அணி மாவட்ட தலைவர் பாலாஜி உள்ளிட்ட பல்வேறு கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். செய்தி தொடர்புக்கு மக்கள் குரல் நாளிதழ், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைமை நிருபர் மு. Vijayendra Raja. Mobile nine five eight five double six nine double zero three.